ஆதியே போற்றி. மலர் மிசையேகும் மானடி போற்றி. தனக்குவமையில்லா தகையடி போற்றி. எங்குணத்திலங்கும் இறையே போற்றி. அமிழ்த மழையாம் அருளே போற்றி. ஐம்பொறி அடங்கும் ஆற்றலே போற்றி. நிலை மொழி அருளும் நிறையே போற்றி. குணமெனும் குன்றே குறியே போற்றி. மனத்துள் மாசிலா மணியே போற்றி. அன்பும் அறனும் வாழ்வின் பண்பும் பயனுமான் போற்றி. வாழ்வாங்கு வாழும் வாழ்வே போற்றி. மங்கள மனையற மாட்சியே போற்றி. அறிவறி பண்பு பேறே போற்றி. அன்போடு இயைந்த வழக்கே போற்றி. வருவிருந்தோம்பும் வளமே போற்றி. இன்சொல் வழங்கும் இயல்பே போற்றி. செய்யாமற் செய்யும் செழுநலம் போற்றி. காலத்துதவும் கனிவே போற்றி. நெஞ்சங்கோடா நெறிநிலை போற்றி. நுழையில் திரியா மழையே போற்றி. ஒழுக்கம் குறையா உரமே போற்றி. பொறுக்கும் அழியா புகழே போற்றி. அழுக்காறில்லா அறனே போற்றி. அறனறிந்து வெஃக அறிவே போற்றி. புறஞ்சொலறியா பொலிவே போற்றி. பயனில பகரா பண்பே போற்றி. பிறங்கேன்னா பெருமையே போற்றி. ஒத்ததறியும் இயல்பே போற்றி. ஊருணியிலா உடைமையே போற்றி. பயன்மரமாகும் பரிவே போற்றி. மருந்து நலமான் மாண்பே போற்றி. வறியார் குதவும் வாழ்வே போற்றி. பசித்துயர் மாற்றும் பரமே போற்றி. வசையில்லா புகழே வானே போற்றி. தன்னுயிரஞ்சா தகவே போற்றி. அள்ளல் அறியா அருளே போற்றி. உயிரளித்துண்ணா ஒளியே போற்றி. தன்னுயிர் தானறு தவமே போற்றி.
தங்கருமம் செய் தவமே போற்றி. கூற்றையும் வெல்லும் நோற்றலே போற்றி. அறவழி நெஞ்ச தரமே போற்றி. உள்ளத்தார் பொய்யா ஒழுக்கம் போற்றி. வெள்ளியை மறக்கும் விரிவே போற்றி. இன்னாரை எண்ணா இனிமையே போற்றி. பகுத்துண்டோம்பும் பரிவே போற்றி. நிலைவேறுணரும் நிலையே போற்றி. பற்றது பற்றா பற்றே போற்றி. மெய்ப்பொருள் உணரும் மேன்மையே போற்றி. ஐயமணுகா தெளிவே போற்றி. சிறப்பெனும் செம்பொருட் செறிவே போற்றி. பேராயற்கை பெற்றியே போற்றி. அசையா உறுதி ஆக்கமே போற்றி. முறை செய்தருளும் இறையே போற்றி. உலகின் புறத்தாரின் உறவே போற்றி. நுண்மானுரை நோன்பே போற்றி. ஆவலறியும் அறிவே போற்றி. எதிரதா காக்கும் இயல்பே போற்றி. வருமுன் காக்கும் வாழ்வே போற்றி. அறநறி மூத்த அறிவே போற்றி. பெரியடி பெரிய பேரே போற்றி. மண்ணுயிர் காத்த மனநலம் போற்றி. தக்கதே செய்யும் தகைமையே போற்றி. அமைந்தாங்கொழுகும் அறவே போற்றி. செய்தற்கரிய செய்கையே போற்றி. அஞ்சா துணிவே துணையே போற்றி. திறந்திருந்தறியும் தெளிவே போற்றி. வாரி வெறுக்கும் வகையே போற்றி. அழலாவும் அமிழ்தே போற்றி. சுற்றம் சுற்றும் சுடரே போற்றி. புகழ்ந்த வேல் புரியும் புகழே போற்றி. கோடது கோடா கொற்றமே போற்றி. குடிப்புறம் காக்கும் குணமே போற்றி. ஒத்தாங்கொருக்கும் உரனே போற்றி. கண்ணோட்டம் என்னும் கவினே போற்றி. உள்ளமுடைமையாம் உடைமையே போற்றி. நீரள உயரும் மலருளம் போற்றி. குடியிரும் குன்றா விளக்கே போற்றி. அறிவறிந்தாற்றும் ஆள்வினை போற்றி. அடுக்கும் இடுக்கணை அழிப்பாய் போற்றி. இன்பத்தின்பம் விரும்பாய் போற்றி. மதிநுட்பம் நூலோருடையாய் போற்றி. உலகத்தியற்கை உணர்வோய் போற்றி. நிரந்தினிது சொல்லும் நீர்மையே போற்றி. வேண்டியெல்லாம் தரும் வினை நலம் போற்றி. நறு கருங்காட்சி நயனே போற்றி. சொல்லிய செய்யும் சுடரே போற்றி. நீரைது மாண்பாம் வினைத்திறம் போற்றி.
நூலாறு நூல் வல்ல நுண்மையே போற்றி. தூய்மை துணைமை துணிவே போற்றி. போற்றி கரியவை போற்றியே போற்றி. குறிப்பின் குறிப்புணர் குறிப்பே போற்றி. ஒளியால் முன்னரும் ஒளியே போற்றி. கற்றவை சலச்சொல் கலையே போற்றி. நாடா வளர்த்ததாம் நாடே போற்றி. அன்பின் புரவியாம் அருளே போற்றி. அருள் வளர் செவிழி பொருளே போற்றி. நிறை நீர நீரவர் பெருமையே போற்றி. உள்ளம் பெருகுக உழுகை போற்றி. பேரிழுக்கம் கேளா கெழுதகை போற்றி. இகழெனும் எவ்வம் இல்லாய் போற்றி. பகைநட்பா கொள்ளும் பண்பே போற்றி. அளவறிந்துண்ணும் அறிவே போற்றி. சிறப்பமும் நாணும் சேர்வே போற்றி. பெருக்கத்து வேண்டும் பணிவே போற்றி. உள்ளவர்க்கையாம் ஒளியே போற்றி. கொள்ளா நடத்ததாம் நோன்மையே போற்றி. சீருடை செல்வ மாரியே போற்றி. கர்மத்தால் நானும் நானே போற்றி. அகர முதலாம் ஆதியே போற்றி போற்றி.
ஒரு நிமிடத்தை கூட வீண் பண்ணக்கூடாது. வெட்டி வாங்க, கட் பண்ணிடுவார் ஐயா.